Hi friends, welcome to our channel. நம்மளுடைய சேனல் நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வெயில்ல போறதுனால ஸ்கின் நல்லாவே டேர்ன் ஆகுது இல்லைங்களா? அதை ரெடியூஸ் பண்றதுக்கும் ஸ்கின் நல்ல ஒரு பிரைட்னிங் க்ளோயிங்கா இருக்கிறதுக்காகவும் ஒரு சூப்பரா சிம்பிளா ஒரு skin brightening pack or skin whitening pack பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கிற முக்கியமான மூணு பொருட்கள். இது எல்லாமே நம்ம வீட்டுல கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இந்த மூணு பொருட்களை வச்சு சிம்பிளா ஒரு ஹோம்மேட் ஃபேஷியல் பண்ண போறோம். இந்த ஒரு சிம்பிள் பேக் மட்டும் போதும், நமக்கு வேற எந்த ஃபேஷியலும் பண்ண தேவையில்லை. வாங்க நம்ம இந்த பேக் எப்படி ரெடி பண்ணது பார்க்கலாமா? இப்ப நம்மளுடைய ஃபேஸ் பேக் ரெடி பண்ண தேவையான முக்கியமான பொருட்கள் பாத்தீங்க அப்படின்னா, இது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா பேரிச்சம்பழம் தான். பேரிச்சம்பழத்தை எடுத்துட்டு அதை நான் இது போல அரைச்சு வச்சுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நான் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேரிச்சம்பழத்தை நான் அரைக்கிறதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ அதனால நான் என்ன பண்றேன் அப்படின்னாக்கா, இதை பேரிச்சம்பழத்தை நம்ம ஒரு நாலஞ்சு எடுத்து தண்ணியில ஊற வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஊற வச்சாலே போதும். அதுக்கப்புறம் இதுல இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அதை இது போல தண்ணியா கொஞ்சம் மறைச்சு வச்சுக்கணும். கொஞ்சம் தண்ணியா இருந்தா நல்லது, கொஞ்சம் திக்கா இருந்தா தண்ணி ஊத்தி வச்சுக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரவை எடுத்து வச்சிருக்கேன். ரவை எடுத்துட்டு அது கூடவே நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, கொஞ்சோண்டு இந்த இந்த இருக்கு இல்லைங்களா, இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் ஏற்கனவே, அதை இதோட ஆட் பண்ணிட்டு ஒரு ஸ்க்ரப் போல நம்ம ரெடி பண்ண போறோம். அதுக்கு அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்க அப்படின்னா, கொஞ்சோண்டு அரிசி மாவு, கொஞ்சோண்டு கோதுமை மாவு இதை எடுத்து வச்சுக்கிட்டு அது கூடவே இதை ஆட் பண்ணி நம்ம ஒரு ஃபேஷியல் பேக் போல போட போறோம். இதுதான் நம்மளுடைய சிம்பிள் ஃபேஸ் பேக். இந்த ஃபேஸ் பேக் மட்டும் நீங்க போட்டீங்க அப்படின்னா நம்ம எந்த விதமான பார்லருக்கும் போக வேண்டிய அவசியமே இருக்காது. ஸ்கின் சிம்பிளா நல்ல ஒரு பிரைட்னிங் க்ளோயிங் அப்படிங்கிறது தானாவே கிடைக்கும். நம்ம ஒரு சிம்பிள் பேக், ஆனா ரிசல்ட் அப்படிங்கிறது ஒரு ட்ரெமாண்டஸ் ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். வாங்க நம்ம இந்த பேக் எப்படி ரெடி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்ப நம்மளுடைய ஸ்டெப் ஒன்னுக்கு நம்ம எடுத்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, கொஞ்சம் ரவை ரவை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அது கூடவே இந்த பேரிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம தண்ணியா ஆக்கி வச்சிருக்கோம்ல, இதை இதோட ஆட் பண்ணிக்கணும். இதோட ஆட் பண்ணிட்டு இதை நல்லா கலக்கணும். பொதுவாகவே ரவை பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு நல்ல ஒரு எக்ஸ்போலேட்டர் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நல்லா ரிலீஸ் பண்ணும். முக்கியமான டெட் ஸ்கின்ஸ் எல்லாமே ரிலீஸ் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரப் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் கொர கொரன்னா இருக்கணும், நல்ல நைஸ் ஆகக்கூடாது. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை ஒரு ஃபேஸ்ல அப்ளை பண்ணியும், இதை ஃபேஸ்ல மட்டும் போடணும் அவசியம் இல்லை, கையில கழுத்துல எங்கெல்லாம் ஸ்கின் கலர் சேஞ்ச் ஆயிருக்கும் அங்கெல்லாம் நம்ம இதை அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம இதை எப்படி போடணும்னு சொல்லிட்டு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா ஸ்க்ரப் முடிச்சிட்டோம் இல்லையா, அதுக்கு அடுத்த ஸ்டெப்பா பாத்தீங்க அப்படின்னா, இந்த கொஞ்சம் கோதுமை எடுத்து வச்சிருக்கோம். அது கூடவே கொஞ்சோண்டு அரிசி மாவு, இந்த அரிசி மாவும் இந்த கோதுமை மாவும் ஆட் பண்ணிட்டு நம்ம ஒரு ஃபேஸ் பேக் போல போட போறோம். அதோட இந்த பேரிச்சம்பழத்தையும் ஆட் பண்ண போறோம். நம்ம இதை கலக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் கெட்டியாயிடும். அதனால கொஞ்சம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, அது கூடவே கொஞ்சோண்டு தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பேரிச்சம்பழம் தான் போடணும் அவசியம் இல்லை, இதை இருந்துச்சுன்னா போட்டுடுங்க, அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊத்திக்கலாம். ஏன்னா இது தண்ணியோட கலந்து தான் போடணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது ரொம்பவே கெட்டியாயிடும். ஸோ அதனால நம்ம அதற்கு பதிலாக கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம், ரோஸ் வாட்டர் கூட போட்டுக்கலாம். இப்ப நம்ம இதை தண்ணியே கலந்துக்கிட்டோம் அப்படின்னா போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே நல்ல ஒரு நல்ல ஒரு இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா, நம்ம அதனால இதுவே போதும். ஸோ இப்போ இதை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னாக்கா, முக்கியமா இந்த அரிசி மாவும் சரி இந்த கோதுமை மாவும் சரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய நம்மளோட ஸ்கின்னுக்கு. நம்ம இந்த பொதுவா நம்மளுடைய ஃபேஸ் பேக் எல்லாமே ஹோம்மேட் ஃபேஸ் பேக்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதுக்கு என்ன ரீசன்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே நம்ம பயன்படுத்துறோம். நம்மளுடைய அந்த கிச்சன்ல இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டுமே நம்ம பயன்படுத்துறோம். முக்கியமா இதெல்லாம் நம்ம அந்த கிச்சன்ல இருக்கக்கூடிய பொருட்கள் தானே, இந்த அரிசி மாவு இந்த கோதுமை மாவு எல்லாம். ஸோ நம்ம இதெல்லாம் எடுத்துட்டு இதை பேரிச்சு நம்ம யூஸ் பண்ற எல்லா பொருட்களுமே ஹோம்மேட் குட்ஸ் தான். ஸோ பாத்தீங்கன்னா இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம ஸ்கின்னுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியது. நம்ம இதெல்லாம் சமைக்கிற பொருட்கள் மட்டும் கிடையாது, நம்ம ஸ்கின்னுக்கு தேவையான எல்லா பெனிஃபிட்ஸுமே இதுல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு சிம்பிள் ஃபேஸ் பேக்கை நம்ம போடும்போது நம்ம ஒரு பார்லர் போக வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனா ஒரு ஹெவியான ஒரு ஹைட்ரலாடிக் ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் அப்படிங்கிறது இது போல சிம்பிள் ஃபேஷியல் நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா அங்க என்ன முழுக்க முழுக்க கெமிக்கல் யூஸ் பண்றாங்க. இப்ப நம்ம முழுக்க முழுக்கவே இயற்கையை ஆர்கானிக்கா யூஸ் பண்றோம். இந்த பொருட்கள் எல்லாமே நம்மளோட ஸ்கின்னுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கொடுக்காதது. இப்ப நீங்களே பாருங்க, தொடர்ந்து ஃபேஷியல் பண்றதுக்கு பார்லர் போறவங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கின் சீக்கிரமா சுருக்கமாயிடும். அதுக்காக சுருக்கம் ரிமூவ் பண்றது தனியா ஃபேஷியல் போவாங்க. ஆனா நம்ம இந்த சிம்பிள் ஃபேஸ் பேக் எல்லாம் போடும்போது எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. அதே போலவே நமக்கு எத்தனை வயசானாலும் இந்த ஸ்கின் நல்ல ஒரு எந்த விதமான சுருக்கமும் இல்லாம நமக்கு ஒரு ஒரு இளமையான தோற்றத்தை எப்பயுமே கொடுக்கக்கூடிய ஒரு simplepack. அதனால நம்ம இது போல பேக்கில் ரெஃபர் பண்றது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சிம்பிளா சில விஷயங்கள் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருக்கவங்களாம் பார்லர் எல்லாம் கிடையாது. அவங்க வீட்டுல இருக்கிற பொருட்களை சமையலுக்கு பயன்படுத்தும் போது மிச்சமாகிற பொருட்களை கையில கால்ல தேய்ச்சிட்டு முகத்துல மட்டும் தான் தேய்ப்பாங்களாம் எங்க அதை பாட்டி எல்லாம் சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா அதனால பார்த்தோன்னா அவங்களாம் நம்மளை விடவே நல்ல ஒரு பிரைட்னிங், அதே போலவே கலர் ஃபேட் ஆகாம நல்ல ஒரு சுருக்கமே இல்லாம இருப்பாங்க. ஏன்னு கேட்டேன்னா அவங்க அந்த வீட்டுல இருக்கிற பொருட்களை சிம்பிளா பயன்படுத்துறதுதான். சோ அதனால நம்ம வீட்டுல இருக்கிற பொருட்கள் நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியது. ஸோ நம்ம இதை பேக் ரெடி பண்ணிட்டோம். நம்மளோட பேக் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை நம்ம எப்படி அப்ளை பண்ண சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ நம்ம இந்த ஸ்க்ரப்பை யூஸ் பண்ண போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஃபேஸ் பேக் போடும்போது நம்ம எப்பயுமே நம்ம என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, ஒரு எந்த ஒரு ஃபேஸ் பேக் போட்டாலும் ஃபர்ஸ்ட் கிளென்சிங் ஸ்டெப் பண்ணணும். அதுக்கு நம்ம கொஞ்சம் காய்ச்சாத பால் எடுத்துட்டு கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக தான் நம்ம ஸ்க்ரப் போடுவோம் இல்லைங்களா, அதுதான் அதுக்கு பதிலாக நம்ம இந்த ஸ்க்ரப் பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ எந்த ஒரு ஃபேஸ் பேக் போடும்போதும் ஸ்கின் ரொட்டீன் செஞ்சுட்டு போடும்போது அதோட ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கிராண்டா ரிசல்ட் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம அந்த காய்ச்சாத பால் எடுத்து வச்சுட்டு நான் ஒரு ஸ்க்ரப் பண்ணி கிளென்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஸ்க்ரப் போட போறோம். நம்ம அதை ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, ரவை ரவை கூட கொஞ்சோண்டு பேரிச்சம்பழத்தை சாறு எடுத்து ஆட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, நம்ம இதை ஒரு ஸ்க்ரப் போல பயன்படுத்தலாம். இந்த ஸ்க்ரப் அப்படிங்கிறது பயன்படுத்தும் போது நம்ம ஸ்கின்ல இருக்கிற டெட் ஸ்கின்ஸ் நல்லாவே ரிலீவ் ஆகும். முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கின்ல நிறைய டெட் ஸ்கின்ஸ் இருக்கும். எப்படி வரும்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம வெயில்ல போறதுனால நிறைய நிறைய பொல்யூஷன்னால நிறைய இது இருக்கும். நம்ம அதுதான் நம்மளோட ஃபேஸை ஒரு கிளியரா காமிக்காம இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த ஒரு பேக் அப்படிங்கிறது போடும்போது, ஸ்க்ரப் போடும்போது நமக்கு ஸ்கின்ல இருக்கிற டெட் ஸ்கின்ஸ் நல்லா ரிலீவ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப். இப்போ இதுக்காக நிறைய பார்லர்லாம் போயிட்டு செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சிம்பிளா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம ஒரு பிரைட்னிங் அந்த க்ளோயிங் அப்படிங்கிறத சிம்பிளாவே கொண்டு வரலாம். இது வீட்டில் இருக்கிற பொருட்கள் அப்படிங்கிறனால நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸுமே கொடுக்காது. இப்போ முக்கியமா நம்ம அந்த வெயில்ல போறதுனால மட்டும் இல்லாம நம்ம நிறைய ஒரு ஹார்ட் ஒர்க் பண்றோம் அப்படின்னா ஸ்கின்ல சுருக்கம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸோ அதெல்லாம் வராம தடுக்க கூட நம்ம இது போல simplepack யூஸ் பண்ணலாம். ஸோ இதை நம்ம போடுறது மட்டும் கிடையாது, இதை அப்ளை மட்டும் பண்ணக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். ஒரு ஃபேஸ் பேக் அப்படின்னா அதை நல்லா நம்ம கையால அழுத்தி தேய்க்கணும். அப்பதான் ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இதை ஒரு ஃபேஸ் பேக்னா நம்ம எது அப்ளை பண்ணாலுமே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படி மட்டும் மேலோட அப்ளை பண்ணிட்டு அதோட நிறுத்திடுவாங்க. அது அப்படியே மேலோட மட்டும் ட்ரை ஆகும், அதோட வாஷ் பண்ணிடுவாங்க. அதுல இருந்து அவங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படிங்கிறது கிடைக்காது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஃபேஸ் பேக் போடும்போது இதை நம்ம என்ன பண்ணணும், அதை அழுத்தி தேய்க்கணும். அதுதான் முக்கியமான ஸ்டெப். இந்த ஃபேஸ் பேக் போட்டாலும் சரி, கிளென்சிங் பண்ணாலும் சரி, ஸ்க்ரப் பண்ணாலும் சரி, முக்கியமா இந்த ஸ்டெப் எல்லாம் தொடர்ந்து பண்ணணும். இப்ப மேல அப்ளை பண்ணியாச்சு. எனக்கு அடுத்த ஸ்டெப் இப்போ இது நல்லாவே இப்போ பண்ணிட்டேன். ஸோ இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாமா? இதை ஒரு பத்து நிமிஷம் கூட முகத்துல வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இதை வாஷ் பண்றது பார்க்கலாமா? நான் ஒரு திக் லேயர் அப்ளை பண்ணிட்டேன். இது ஒரு பத்து நிமிஷம் நல்ல ஒரு ட்ரை ஆகிற வரைக்கும் மட்டும் வைங்க. நல்லா ட்ரை ஆக விட்டுறாதீங்க, கொஞ்சமா ட்ரை ஆனா போதும். அதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ணிட்டு வந்து பார்க்கலாமா? நம்மளுடைய சிம்பிள் ஃபேஸ் பேக் போட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. எனக்கு இது இதுவும் நல்ல ரிசல்ட் கிடைச்சிச்சு. ஃபேஸ் பேக் போடும்போது கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கு வாஷ் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது ஸ்கின்ல இருக்க சுருக்கம் நல்லாவே குறையும். இது ஒரு simplepack. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம ட்ரை பண்ற ஒரு simplepack இது. ஸோ இப்போ இந்த பேக்ல எனக்கும் நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம வார வாரம் ட்ரை பண்ணுங்க. அதே போலவே இதை நம்ம வார வாரம் ஃபேஷியல் பண்றதுக்கு பார்லர் போக வேண்டிய அவசியமே இருக்காது. போல சிம்பிள் பேக்லாம் போடும்போது இது பாத்தீங்க அப்படின்னா எனக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கு போல எனக்கே தெரியுது. ஸோ இப்போ இது நம்ம சிம்பிளா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான் இந்த பேக் ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதே போலவே இந்த பேக்லாம் போடும்போது ஸ்கின்ல எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் ஏற்படாது. ஸோ அதனால இது நம்ம ஒரு ஹோம்மேடா நம்ம இது போல பேக்லாம் ட்ரை பண்ணும்போது நம்ம ஸ்கின் எப்பயும் நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் நல்ல ஒரு இளமையாகவும் இருக்கும். ஸோ ஒரு சிம்பிள் பேக் தான் அது. அதை ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அதே போல நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதோட நம்மளோட சேனலோட க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you. Thank you very much for seeing this video. Thank you.